VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல மஞ்சரியா இருக்கட்டும், அருண் பிரசாதா இருக்கட்டும், போய் மேல போய் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சிவாவுக்கும் அருணுக்கும் இடையில காதலா அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் போகுது. அதே மாதிரி ஜாக்லின் வந்து இவ்வளவு நாள் அன்னை தெரசா அளவுக்கு ரொம்பவே நல்லவங்களா நடிச்சிருந்தாங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஜாக்லினோட உண்மையான முகங்கள் வெளிவந்திருக்கு. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லேயே நேற்று ராத்திரி நடந்த விஷயங்களை தான் காட்டுறாங்க. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா, ஆனந்தி இந்த ரெண்டு பேருமே தனியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆனந்தி வந்து சௌந்தர்யா ஜாக்லின் கூட சேர்றது சரியில்லை, அவளோட சேர்க்கை சரியில்லை, உண்மையாவே சௌந்தர்யா வந்து சூப்பரா தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்கா, ஆனா ஜாக்லின் கூட சேர்ந்தா அப்படின்னா கண்டிப்பா அவளோட கேம் கெட்டு போயிடும், அவ கூட இருக்கிற ரயானை பொறுத்தளவுல டாஸ்க்கை தவிர வேற எந்த இடங்கள்லயுமே தெரிய மாட்டேங்கிறான். இப்படி ஜாக்லினை பொறுத்தளவுல ஒவ்வொரு ஆளையும் கூட்டணியில சேர்த்துக்கிட்டு அவங்களோட கேமை உடைச்சு விடுறா, அதுதான் அவளோட கேம் பிளேயா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அன்ஷிதாவும் அதே தான் சொல்றாங்க. அதாவது ரயான் வந்த முதல் நாள்ல அவனை பார்க்கவே பிடிக்கல, எனக்கு காண்டாகுது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள்ல இருந்து அவங்க கூட தான் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்குமே ஜாக்லினோட கேம் பிளே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சிருச்சா, உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவே ஜாக்லினை பொறுத்தளவுல இப்படி ஒரு டிராமாவை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. யாருக்காவது உண்மையா இருப்பாங்களான்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாதுங்க. அவங்கள பொறுத்தளவுல தேவைகளுக்காக தான் எல்லாரையுமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவரையா கடந்த வாரங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரனுக்கு எதிராக ஜாக்லின் தான் பல இடங்கள்ல பதிவு பண்ணிருப்பாங்க. ஆனா கடந்த ரெண்டு வாரங்களை பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் ரொம்பவே நல்லவன், எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், அவனோட கேம் பிளே பிடிக்கும், அவனை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனுக்கு பல இடங்கள்ல ஜாக்லின் சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. ஜாக்லினோட இந்த மாற்றத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சீசன் ஃபைவ் தாங்க ஞாபகத்துக்கு வருது. அதாவது பொதுவாகவே வீக்கெண்ட் எபிசோட பொறுத்தளவுல சீசன் ஃபைவ்ல பிரியங்கா எப்படி நடிப்பாங்களோ அதே மாதிரி தான் ஜாக்லின் வந்து வீக்கெண்ட் எபிசோட்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் பிரியங்காவை பொறுத்தளவுல ராஜு நடிக்கிறான், ராஜு எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி ஐம்பது நாள் வரை நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ராஜுவும் நானும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், எனக்காக அவன் என்ன வேணாலும் பண்ணுவான், அவனுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நட்பு நாடகத்தை நடத்திருப்பாங்க. அதே நாடகத்தை தான் இந்த சீசன்ல ஜாக்லின் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் கூட கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி அன்ஷிதா, ஆனந்தி இந்த ரெண்டு பேருமே ஜாக்லினை பத்தி புரணி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா டைனிங் ஏரியால தர்ஷிகா, விஷால், முத்துக்குமரன் இந்த மூணு பேருமே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனுக்கு கொஞ்சம் தக்காளி தொக்க வைக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற மஞ்சரியை பொறுத்தளவுல என்னப்பா தக்காளி தொக்கு எங்க கண்ணெல்லாம் காட்டவே இல்லையப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து ஐயோ மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அருணை பொறுத்தளவுல கிச்சன் டீம் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அருண் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு மஞ்சரியை பார்க்கவே பிடிக்கல, யார் தட்டுல என்ன வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நம்ம ஏதாவது புதுசா செஞ்சு சாப்பிடுறோமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, எனக்கு மஞ்சரியை சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அருண் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு. என்னப்பா அருண் எதுக்காக புலம்பிட்டு இருக்க, எல்லாருக்கும் ஒரு சாப்பாடை கொடுத்துட்டு நீங்க வேற ஏதாவது வச்சு சாப்பிட்டீங்கன்னா மத்தவங்க கேட்க தானே செய்வாங்க, இதுல என்ன தவறு இருக்குது, பதினெட்டு பேருக்கும் பொதுவா சமைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க சமைக்கிறீங்க, அவங்களுக்கு கொடுக்காத ஒரு பொருளை நீங்க சாப்பிடும் போது மத்தவங்க கேள்வி எழுப்புறது நியாயமான ஒரு விஷயம் தானே, இதுல எதுக்காக அருண் இவ்வளவு பொங்குறாரு அப்படிங்கிறது தெரியல. அதாவது பொதுவாவே குத்தம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அருணை பொறுத்தளவுல திருடித்துங்கிறது புதுசெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம பண்ற தில்லாலங்கடி வேலைகள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் அருணுக்குள்ள வந்துச்சா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் இந்த இடத்துல அருண் பிரசாதோட புலம்பல பார்க்கும்போது செம காமெடியா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இடத்துல விஷால பொறுத்தளவுல அருணுக்கு சப்போர்ட்டா பேசுறாரு. மச்சான், உன்னை பொறுத்தளவுல ரொம்பவே நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்க, எல்லாரும் வயிறு நிறைய அளவுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்க, மத்தவங்க யாராவது ஒரு ஆள் சொல்றாங்க அப்படிங்கறத நீ வருத்தப்படாத, நீ செய்யறது புனிதமான வேலை அப்படிங்கிற மாதிரி அருணை பாராட்டிட்டு போறாரு. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல வழக்கம் போல ஒரு பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பாராஷூட் அப்படிங்கிற வெப் சீரிஸை ப்ரொமோட் பண்றதுக்காக அதுல நடிச்ச சக்தி இயல் அப்படிங்கிற குழந்தை நட்சத்திரங்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வராங்க. இவங்க வந்ததுக்கு அப்புறமா போட்டியாளர்கள் எல்லாருமே செம ஹாப்பியா இருந்தாங்க. ஃபன்னா ஒரு டாஸ்க் எல்லாமே விளையாண்டாங்க. பாக்குறதுக்கு இது எல்லாமே ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பிரெட்டுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு பெரிய கலவரமே நடக்குது. இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல மஞ்சரி பண்ணதுதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவுல இந்த இடத்துல மூணு பேர் தவறுகள் பண்ணியிருக்காங்க. அது மஞ்சரியா இருக்கட்டும், அருண் பிரசாதா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இவங்க மூணு பேர் செஞ்சதுமே தவறு தான். அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். அதாவது கிச்சன் டீமை பொறுத்தளவுல எல்லாருக்குமே ரெண்டு பிரெட்டும் ஆம்லேட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முதல்ல முடிவு எடுக்கிறாங்க. எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. இந்த இடத்துல சாச்சனாவை பொறுத்தளவுல எக்ஸ்ட்ரா பிரெட் தருவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அருண் பிரசாத் வந்து இல்லம்மா எல்லாருக்கும் இவ்வளவுதான் அளவு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல சாச்சனா வந்து என்ன சௌந்தர்யாவுக்கு மட்டும் அதிகமா கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. அதை பத்தி சௌந்தர்யா கிட்ட விசாரிக்கும் போது ரஞ்சித்தோட பங்கை எனக்கு கொடுத்தாரு அப்படிங்கறத அந்த இடத்துல சௌந்தர்யா சொல்றாங்க. உடனே அருண்மே சாச்சனா இப்ப புரிஞ்சா, நாங்க கொடுக்கல, அது ரஞ்சித்தோட பங்கை தான் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாச்சனாவை அனுப்பிடுறாங்க. இப்படி சாச்சனா கேட்ட உடனே அருணை பொறுத்தளவுல சாப்பாடுல எதுவும் பிரச்சனை வந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி ஆளுக்கு ஒவ்வொரு பிரெட்டை எக்ஸ்ட்ரா கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்படி இந்த எக்ஸ்ட்ரா பிரெட்டை வாங்குற மஞ்சரியை பொறுத்தளவுல அதை டோஸ்ட் பண்ணி தருவீங்களா அப்படிங்கிற மாதிரி கிச்சன்ல நிக்கிற ஜாக்லின் கேக்குறாங்க. ஜாக்லின் வாயையே திறக்காம நின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மஞ்சரியை பொறுத்தளவுல வேற தோசைகள் இருக்கா, நானே சூடாக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துலயும் ஜாக்லின் வந்து வாய் திறக்காம ஜெஃப்ரியோட பிரெட்டுக்கு பட்டர் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா உடனேயே மஞ்சரியை பொறுத்தளவுல நான் பட்டர் தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜாக்லின் வந்து நீங்க பட்டர் கேட்கலையே, தோசைகள் இருக்குதான்னு தானே கேட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல மஞ்சரி வந்து இல்ல நான் பட்டர் தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்றாங்க. இந்த இடத்துல மஞ்சரி பண்ணது முதல் தவறு. அதே மாதிரி ஜாக்லின் கிட்ட ராணவா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும் எங்களோட பிரெட்டை டோஸ்ட் பண்ணி தருவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஜாக்லினை பொறுத்தளவு இல்ல யாருக்குமே டோஸ்ட் பண்ணி கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. ராணவ வந்து நான் டோஸ்ட் பண்ணிக்கிட்டா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த இடத்துல ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வா வந்து டோஸ்ட் பண்ணிக்க, டோஸ்ட் பண்றது மட்டும் இல்ல மத்தியான சமையலும் நீயே சமைச்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல ஜாக்லின் பேசுறதை பார்க்கும்போது நமக்கே இரிட்டேட் ஆச்சுங்க. அவங்க வந்து எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குற இடத்துல இருக்கிறாங்க, மத்தவங்க எல்லாருமே அவங்க கிட்ட வாங்கி சாப்பிடுற இடத்துல இருக்கிறாங்க. அந்த இடத்துல இருக்கிற ஜாக்லின் வந்து மத்தவங்களை இரிட்டேட் பண்ற மாதிரி இப்படி பேசியிருக்க கூடாது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அந்த வகையில இந்த பிரச்சனையில ஜாக்லின் பண்ணது இரண்டாவது தவறு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா முத்து சாச்சனா இவங்க ரெண்டு பேருமே சௌந்தர்யாட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்களோட பிரெட்டை நீங்க டோஸ்ட் பண்ணி தருவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. சௌந்தர்யா பொறுத்தளவு நானும் கிச்சன் டீம் தான், வாங்க உங்களுக்கு டோஸ்ட் பண்ணி தரேன் அப்படி மாதிரி டோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லினா இருக்கட்டும் அருண் பிரசாதா இருக்கட்டும் எதுக்காக டோஸ்ட் பண்ணி கொடுக்கீங்க, ஒரு ஆளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே கேட்பாங்கல்ல, நாங்க வந்து நிறைய பேருக்கு டோஸ்ட் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கோம், நீங்க பண்றது தப்பு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா சொல்றாங்க, நானும் கிச்சன் டீம் தானே, என்கிட்ட கேட்டாங்க நான் டோஸ்ட் பண்ணி கொடுக்குறேன், இதுல எந்த தவறுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. அந்த இடத்துல நிக்கிற தர்ஷிகாவுமே சௌந்தர்யா சொல்றது சரிதானே, ஜாக்லின் மட்டும் எதுக்காக தனியா வேலை பார்க்கணும், நாங்க ரெண்டு பேருமே கிச்சன் டீம்ல தான் இருக்கிறோம், கேட்கறவங்களுக்கு நாங்க டோஸ்ட் பண்ணி கொடுத்துருப்போமே, நம்மளை பொறுத்தளவுல கிச்சன் டீம்ல நம்ம எடுத்த முடிவு தான் தப்பு, வர்றவங்களுக்கு நம்ம டோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா தர்ஷிகா இந்த ரெண்டு பேருமே சொல்றாங்க. அதாவது கிச்சன் டீம்ல இருக்கிற தர்ஷிகாவா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல நாங்க டோஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு தயாரா தான் இருக்கிறோம் அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்றாங்க. அந்த இடத்துல அருண் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்படிலாம் பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிருந்தா எக்ஸ்ட்ரா பிரெட்டே கொடுத்திருக்க மாட்டேன், இப்ப எக்ஸ்ட்ரா பிரெட் கொடுத்ததுதான் தப்பு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற மஞ்சரி வந்து என்ன பேசுறீங்க அருண், எக்ஸ்ட்ரா பிரெட் எங்களுக்கு கொடுத்திருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்கறாங்க. உண்மையாவே அருண் சொன்னதுக்கு இதுதான் பொருள், மஞ்சரி கேட்டதுல எந்த தவறுமே கிடையாது. அதுக்கு அருண் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மஞ்சரி நான் உங்ககிட்ட பேச விரும்பல, நீங்க வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல அருண் சொல்றாரு. அதுக்கு மஞ்சரி பொறுத்தளவு நீங்க எதுக்காக ட்ரிகர் ஆகி பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதங்கள் நீண்டுகிட்டே போகுது. ஒரு கட்டத்துல அருண் பிரசாத் வந்து கை கூப்பி உங்ககிட்ட நான் பேச விரும்பவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே மஞ்சரி வந்து பேச கூட கூடாதா, எதுக்காக இப்படி ரியாக்ட் பண்றீங்க, மத்தவங்களை எதுக்காக இரிட்டேட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சண்டை பெருசாயிருது. இந்த இடத்துக்கு வர தீபக்கை பொறுத்தளவுல அருண் பிரசாத் கை கூப்புனதுல எந்த தவறுமே கிடையாது, அது எப்படி ப்ரொவோக் பண்றதாகும் அப்படிங்கிற மாதிரி தீபக்குமே பெரிய சண்டை ஆக்கிடுறாரு. உண்மையாவே தீபக்கை பொறுத்தளவுல அவரோட கேப்டன்சி சூப்பரா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருந்தோம். ஆனா இந்த இடத்துல தீபக் நடந்துகிட்ட விதம் கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அருணோட ரியாக்ஷன் வந்து யாருக்கா இருந்தாலும் ப்ரொவோக் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆமாங்க, அருண் பேசுனது தப்பு, அதை எதிர்த்து ஒரு நபர் கேள்வி கேட்கும் போது உங்ககிட்ட பேசவே விரும்பல அப்படிங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிடுறதை பார்த்தா யாருக்கா இருந்தாலும் இரிட்டேட் ஆக தான் செய்யும். அந்த இடத்துல மஞ்சரி கேட்டதுல எந்த தவறுமே கிடையாது. இருந்தாலும் இந்த இடத்துல தீபக்கை பொறுத்தளவுல நம்ம எல்லாருமே Vijay Tv ப்ராடக்டா அப்படிங்கிற மாதிரி அருணுக்கு மொத்தமா சொம்பு தூக்குன மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்து கடுப்பான மஞ்சரி வந்து கேப்டன் ஒருதலை பட்சமா நடந்துக்கிறாரு, நான் அவரோட ரோஸை கட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க கிளம்பி வர்றாங்க. அதுக்கப்புறமா லிவிங் ஏரியால எல்லாருமே உட்கார்ந்து பேசுறாங்க. எல்லாருமே உட்கார்ந்து பேசலங்க, ஒட்டு மொத்தமா எல்லாருமே சேர்ந்து மஞ்சரியை டார்கெட் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். நான் இந்த இடத்துல மஞ்சரி சரியானவங்க அப்படின்லாம் சொல்லவே இல்லை. மஞ்சரியை பொறுத்தளவுல தோசைக்கல்லு கேட்டுட்டு பட்டர் தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி முதல்ல ஒரு பொய் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த லிவிங் ஏரியால உட்காரும் போதும் கேப்டன் பேசுறதுக்கு முன்னாடி பயங்கரமா எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா பொறுத்தளவுல எல்லாருமே அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லும் போது மஞ்சரி அந்த இடத்துலயும் போய் சொல்றாங்க, சௌந்தர்யா நீ எப்படி என்ன வாய மூடுன்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. சௌந்தர்யா பொறுத்தளவு நான் அப்படி சொல்லவே இல்லை, மாத்தி மாத்தி பேசாதீங்க, பொய் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியை கிழிச்சு எடுக்கிறாங்க. இந்த இடத்துலயும் மஞ்சரி பண்ணதுதான் தப்பு. இருந்தாலும் அதுக்கப்புறம் பேசின அருணை பொறுத்தளவுல நான் ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பேசவே இல்லை, அப்படி பேசியிருந்தேன் அப்படின்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பொய் மேல பொய் சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, நேற்று ராத்திரி மஞ்சரியை பொறுத்தளவுல அந்த தக்காளி தொக்கை எங்க கண்ணுல கூட கட்டல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்கல்ல, இதையும் இந்த இடத்துல கொண்டு வராரு. அதாவது கிச்சன் டீம் வந்து ஒளிச்சு வச்சு சாப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி பேசிட்டாங்க.
எனக்கு ரொம்பவே மன வருத்தம் ஆயிருச்சு, நான் ராத்திரிலாம் உட்கார்ந்து அழுதேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசுறதை பார்க்கும்போது ஏன்டா இப்படி புழுவுற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த இடத்துல எல்லாருமே சேர்ந்து மஞ்சரியை டார்கெட் பண்ண உடனே மஞ்சரியும் அழுறாங்க. அந்த இடத்துல அருணை பொறுத்தளவுல மஞ்சரி இப்படி எல்லாம் போலி எல்லாம் அழுது சீன் கிரியேட் பண்ணாதீங்க, நேற்று ராத்திரி நானும் தான் அழுதேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரிகர் பண்ற மாதிரி தான் இந்த இடத்துல அருண் பேசிட்டு இருந்தாரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா தீபக்கை பொறுத்தளவுல அருண் மஞ்சரி இது உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை, பர்சனல் வெஞ்சன்ஸை இங்க காட்டுறீங்க, இதை இந்த இடத்துல காட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தா ஓகே தான். ஆனா இந்த இடத்துல கேப்டனா இருக்கிற தீபக்கை பொறுத்தளவுல மஞ்சரி பண்றதுதான் தப்பு, அருண் பண்றதெல்லாம் நியாயம்தான், ஒரு கிச்சன் இன்சார்ஜா அருண் சரியா தான் நடந்துகிட்டார் அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க அருணுக்கு சொம்பு தூக்குனாரு. இருந்தாலும் மஞ்சரியை பொறுத்தளவுல கேப்டன் வந்து அருணுக்கு சொம்பு தூக்குறாரு அப்படிங்கிற காரணத்தை சொல்லி அவரோட ரோஸை கட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா மஞ்சரியை பொறுத்தளவுல பாத்ரூம் ஏரியால உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. மஞ்சரி கூட இருக்கிற ஆனந்தியா இருக்கட்டும் பவித்ராவா இருக்கட்டும் தீபக்கை கழுவி ஊத்தி இருக்காங்க. தீபக்கோட கேப்டன்சி சரியில்லை, அவர் வந்து ஒன் சைடா முடிவெடுக்கிறாரு. அதே மாதிரி அருணை பொறுத்தளவுல எல்லா பிரச்சனையிலுமே தப்பிக்கணும் அப்படிங்கறதுக்காக பொய் மேல பொய் சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் பத்தி தான் புரணி பேசிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல கிச்சன் டீம்ல இருந்த அருண் பிரசாத், ஜாக்லின் இந்த ரெண்டு பேரால வந்த பிரச்சனை தான். அதே நேரத்துல மஞ்சரியுமே பொய் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த மூணு பேர் மேலையுமே தவறு இருக்குது. ஆனா கேப்டனா இருக்கிற தீபக்கை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க மஞ்சரி மேலதான் தவறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை முடிச்சிட்டாரு. இதுதான் தவறு அப்படிங்கிறது என்னோட கருத்து. இப்படி இந்த சண்டை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அருண் முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல நேத்து நடந்த டாஸ்க்ல முத்துக்குமரன்லாம் எதுவுமே பண்ணல, அவனை எதுக்காகடா காப்பாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி நீ பேசுனதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு என் மேல எவ்வளவு வன்மம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. அந்த இடத்துல அருணை பொறுத்தளவுல நீ இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லார் மண்டையும் கழுவுற அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்றாங்க, அப்படி இருக்கும்போது நீ மண்டையை தானே கழுவிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் கேள்வி கேட்கிறாரு. அட தற்குறை, முத்துக்குமரன் என்ன கருத்துக்களை வேணாலும் சொல்லட்டும், அவன்கிட்ட அறிவு இருக்கு, அவன் யோசிக்கிறான், அவன் அவனோட கருத்துக்களை சொல்றான். இதை எதுக்காகடா நீங்க எடுத்துக்கிறீங்க? உங்க மூளையை என்ன அடகு வச்சுட்டா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தீங்க? சரிதானங்க, இந்த கேள்வி நம்ம கேட்டுத்தானே ஆகணும். ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. இந்த தற்கொலை அருணை பொறுத்தளவுல தற்கொலைத்தனமா பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல அருணை பொறுத்தளவுல முத்து உனக்கு பேச மட்டும்தான் தெரியும், பேசுறதுக்காக உனக்கு டைட்டில் எல்லாம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து எப்பா நீ வாய மூடு, போன சீசன்லயுமே பேச தெரிஞ்சவங்களுக்கு தான் டைட்டில் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவை இந்த இடத்துல இழுத்து போட்டுறாரு. அர்ச்சனாவை இழுத்து போட்டவொன்னே அருணுக்கு என்ன பேசுறது அப்படிங்கிறதே புரியல. என்ன முத்துக்குமரா என்ன பர்சனலா டார்கெட் பண்ற அப்படிங்கிற மாதிரி பொங்குறாரு. பொங்குறது மட்டும் இல்ல, பைத்தியம் மாதிரி பப்ப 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 அப்படிங்கிற மாதிரி காமெடிலாம் பண்ணிட்டு இருந்தாரு. பாக்குறதுக்கு கோமாளியை பார்த்த மாதிரியே தான் இருந்துச்சு. அருணோட இந்த ரியாக்ஷன் வந்து இப்ப மீம் கண்டென்டா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே Bigg Boss வீட்டுல இருக்கிற அருணா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல தொடர்ந்து பல இடங்கள்ல பொய்களை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பேசுறதுக்கு வார்த்தைகள் இல்ல அப்படின்னா மத்தவங்க மேல பழிய போட்டு பொய்ய சொல்லி தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் கிட்ட அருணோட பாட்ஷா பழிக்கல அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. முதல் ரவுண்டை பொறுத்தளவுல சிவா, அருண், சாச்சனா, ஜெஃப்ரி இந்த நாலு பேருமே கலந்துக்கிறாங்க.
முதல் ரவுண்ட்ல அருண் வெளியேற்றப்படுறாரு. ரெண்டாவது ரவுண்டை பொறுத்தளவுல சாச்சனா வெளியேற்றப்படுறாங்க. கடைசி ரவுண்டுக்கு ஜெஃப்ரி, சிவா இவங்க ரெண்டு பேருமே தகுதி பெறாங்க. இந்த இடத்துல Bigg Boss ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. வேற ஒண்ணுமே கிடையாது, உங்களுக்காக விளையாடுறதுக்காக இன்னொரு போட்டியாளரை நீங்க தேர்வு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரி வந்து எனக்கு பதிலா ரயான் விளையாடுவாரு அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாரு. அதே மாதிரி சிவாவை பொறுத்தளவுல எனக்கு பதிலா அருண் விளையாடுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது வர ஓகே தாங்க. அதுக்கப்புறமா அருணும் சிவாவும் தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சிவா வந்து அருண் உன்னை நான் காதல் பண்றேன்டா, வெளியே இருந்து பார்க்கும்போதும் உன்னை எனக்கு பிடிச்சு, அதுக்கப்புறமா உள்ள வந்ததுக்கு அப்புறமா நீ கொடுக்குற அட்வைஸா இருக்கட்டும், உன்னோட கருத்துக்களா இருக்கட்டும், உன் மேல இருக்கிற காதல் அதிகமாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கட்டி பிடிக்கிறாங்க. என்னடா அவனாடா நீ அப்படிங்கிற அளவுக்கு தான் இவனுக்கு ரெண்டு பேரோட பேச்சுவார்த்தைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா டாஸ்க்கும் தொடங்குதுங்க. ரயான் அருண் ரெண்டு பேருமே பொம்மை எடுக்கிறதுக்காக ஓடுறாங்க. இதுல முதல்ல அருண் கிட்ட தான் ஒரு பொம்மை மாட்டுது. எடுத்து பார்த்தா ஜெஃப்ரியோட பேர் இருக்குது. நம்மளை பொறுத்தளவுல ஜெஃப்ரியோட பொம்மையை இவர் வைக்க மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஜெஃப்ரியோட பொம்மையை கொண்டு வச்சுட்டு அசால்ட்டா வந்து நிக்கிறாரு. வந்தது மட்டும் இல்லைங்க, ரொம்பவே சென்டிமெண்டா ஃபீலிங்ல நிக்கிற மாதிரி நிக்கிறாரு. அந்த இடத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே சிவாவுக்காக விளையாட போனாலும் ரொம்பவே நியாயமா விளையாண்டு இருக்காரு, ரொம்பவே நேர்மையா விளையாண்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்கான் ஒருத்தன், அவனை எதுக்காகடா பாராட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரிதானங்க, சிவாவை பொறுத்தளவுல அவருக்காக விளையாடுறதுக்காக தான் அருணை தேர்வு பண்ணி அனுப்பியிருக்காரு. அப்படி இருக்கும்போது சிவாவோட நம்பிக்கையை இந்த இடத்துல அருண் உடைச்சிருக்காரு. எந்த விதத்துல அருண் நியாயமா விளையாண்டாரு, ஃபேவரா விளையாண்டாரு அப்படிங்கிறது எனக்கு புரியல. என்னதான் இருந்தாலும் Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே அருணை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன் சிவா கூட அருணை பாராட்டிக்கிட்டு இருக்காரு. பாத்தியா நீ எவ்வளவு நல்லவன் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி அருணை பாராட்டிட்டு இருக்காரு. பாக்குறதுக்கு நமக்கெல்லாம் செம காமெடியா இருந்துச்சு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா முத்து ஆனந்தி இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆனந்தியை பொறுத்தளவுல அருண் பண்ணது தப்பு தானே, சிவாவுக்காக தானே அருண் விளையாட போனாரு. அப்படி இருக்கும்போது அவர் சிவாவோட பொம்மையை தானே எடுத்திருக்கணும், ஜெஃப்ரியோட பொம்மையை கொண்டு வச்சிருக்காரு, எதுக்காக பாராட்டுறாங்க? அருண் பண்ணது நம்பிக்கை துரோகம். இந்த இடத்துல எல்லாருமே அருண் எதுக்காக பாராட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, ரயான் ஜெஃப்ரியை காப்பாத்திருந்தா கூட ரயானுக்கு இவ்வளவு நல்ல பேர் கிடைச்சிருக்காது. அப்படி இருக்கும்போது இது எல்லாமே அருணோட கேம் பிளே அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. இப்படி இவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாரத்துக்கான பெஸ்ட் பெர்ஃபார்மரையும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரையும் தேர்வு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. எல்லாருமே அவங்களோட கருத்துக்கள் எல்லாம் சொல்றாங்க. அந்த வகையில இந்த வாரத்துக்கான பெஸ்ட் பெர்ஃபார்மரா சாச்சனா ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேருமே தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதே நேரத்துல ஒஸ்ட் பெர்ஃபார்மரா ராணவ் மஞ்சரி இந்த ரெண்டு பேருமே தேர்வு செய்யப்படுறாங்க. இந்த தேர்வு ஏத்துக்கிற மாதிரியே இல்லைங்க. அதாவது ராணவா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் இந்த வாரம் முழுக்க முழுக்க நடந்த பல சண்டைகள்லையும் விவாதங்கள்லையும் கலந்துகிட்டு இருக்காங்க. எதுலையுமே கலந்துக்காம ரஞ்சிதா இருக்கட்டும் சத்யாவா இருக்கட்டும் மிச்சர் மட்டும் தான் தின்னுகிட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் உங்க கண்ணுக்கே தெரியாதப்பா அப்படிங்கிறது நம்ம மனசுல இருக்கிற கேள்வியா இருக்குது. இருந்தாலும் இப்படி ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு செய்யப்பட்ட இவங்க ரெண்டு பேருக்குமே Bigg Boss ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, இவங்க ரெண்டு பேரும் Bigg Boss வீட்டுக்குள்ள பொம்மையா மாறணும்.
இவங்களுக்கு தேவையான வேலைகள் எல்லாத்தையுமே மீதமுள்ள போட்டியாளர்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த பனிஷ்மெண்ட்டை பார்க்கும்போது மஞ்சரி ராணுவுக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட் மாதிரி தெரியல, ஒஸ்ட் பர்ஃபார்மரா தேர்வு செஞ்ச மத்தவங்களுக்கு தான் Bigg Boss பனிஷ்மெண்ட் கொடுத்த மாதிரி நமக்கு தெரிஞ்சு. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா அன்ஷிதா இவங்க ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் அவங்க புரணி தான் பேசிட்டு இருக்காங்க. அதாவது ஒஸ்ட் பெர்ஃபார்மரா எதுக்காக மத்தவங்க பேர்லாம் வரமாட்டேங்குது, அதாவது விஷால் பேரு சத்யா பேர்லாம் எதுக்காக வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. ஏமா இவ்வளவு நாள் வந்து ஆண்கள் சேஃப் கேம் ஆடுறாங்க, அதனாலதான் ரஞ்சித்தோட பேரை சொல்ல மாட்டேங்காங்க, சத்யாவோட பேரை சொல்ல மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருந்தீங்க. இப்பதான் வீடு ஒன்னாயிருச்சே, நீங்க கூட சொல்லலாமே Sathya worst performer, Ranjith worst performer அப்படிங்கறத நீங்களே சொல்லலாமே. எதுக்காக புரணி பேசுறதை மட்டும் வேலையை வச்சிருக்கீங்க? மத்தவங்களை குறை சொல்றதுக்கு பதிலா நீங்க உங்களோட வேலைகளை சரியா பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல இந்த புரணி பேசுறதோட முடிச்சிருக்காங்க. அதே நேரத்துல இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல அருணா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் பல இடங்கள்ல பொய்களை சொல்லிட்டு இருக்காங்க. அருணோட வாய் அடைக்கிற மாதிரி முத்துக்குமரன் தரமான செருப்படி கொடுத்திருக்காரு. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி போட்டியாளர்கள் எல்லாருக்குமே சாப்பாடு போடுற இடத்துல இருக்கிற ஜாக்லின் வந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கிற நேரங்கள்ல மத்தவங்களை இழிவுபடுத்துற மாதிரி பேசுறதை பத்தின உங்களோட கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.